Hey hello guys, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சரி ஐயனார் கிட்ட நிற்கிறோம். இப்போ ஒரு பைக் ரைடிங் வீடியோ. அப்புறம் அந்த mandoor Murugan கோயிலுக்கு போய் கனகால போகணும் ஒரு ஆசை உண்டு. அந்த கோயில் சில டைம் நல்லா தட்டுப்பட்டு போயிட்டு, பட் இன்றைக்கு பிளஸிங் அதனால் இன்றைக்கு போகிறோம்.
ரொம்ப நல்லா
அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள்.
கைஸ். இப்போ நாங்கள் இதில் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கிராண்டாக இறக்கி ஒரு பைக்கில் போகிறோம். அடுத்தது வந்து எங்கேருந்து போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐயனார் கோயிலுக்கு வந்து நிற்கும். இதுலேருந்து போய் பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே ட்ராவலிங்கில் போகிறோம். அடுத்து இந்த இதெல்லாம் போகிறோம்.
ட்ராவலிங் அப்படியே ஸ்டார்ட் ஆகுது.
கோயிலில் பட்டி தான் தூப்பா இல்லை, ரொம்ப தூரம் பயணம் பண்ண போகிறோம். அப்போ கோயிலில் போய் திருநூறுலாம் சாத்திட்டு எடுக்கும்.
நான் எல்லாத்தையும் கண்டினியூ பண்ணிட்டு வீடியோ பைக் பெட்ரோல் செட் நாங்கள் வீடியோ
அதான் ஓ என்னடா இது வந்து ரூல்ஸ். அது கோயிலுக்கு போய்ட்டு போகிறது எங்களுக்கு பழக்கம். போய் சொல்லாதடா, நடிக்காதடா. ஸோ வாங்க அப்படி போ. நல்லபடி எனக்கு அழகில்லோ.
ஐயனா கோயிலில் பொட்டுனா இருந்துச்சுன்னா இது அது என்ன
திருநூறு
இந்த ஐயா mandoor போகிறதுக்கு ஓவர் ப்ரோ.
ஓம் சக்தி பராசக்தி. ஸோ இப்போ இந்த வெயில் பிரச்சனால கண்ணாடியை போட்டுக்கொள்ளணும். சொந்த காசில் வாங்கினது.
உரியவன் பார்த்தா யோசிப்பான் ஐயோ ஐயோண்டு.
என் கண்ணாடியை வச்சு எவ்வளோ பேரெல்லாம் பாக்கலான்னு யோசிப்பான். ஸோ ஹெல்மெட்டையும் போட்டாச்சு, சேஃப்டி பெஸ்ட்டு. ஜலவா வாகனம் வருது.
சரி இப்போ வாங்க பைக் பயணம் ஸ்டார்டிங்.
ஓ கைஸ், ட்ராவலிங் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் செட்டுக்கிட்ட வந்துட்டோம்.
இதான்
ஸோ செட்டுக்கு போயிட்டு பெட்ரோல் அடிச்சோம். பக்கமாக ஸ்கூல், கோயில், ஆல் பீப்புள்ஸ்.
நான் படித்த ஸ்கூல் ராது
இவன் படித்த ஸ்கூலில் வழியாக தான் இப்படி இல்லை, இல்லாட்டி நல்ல கேவலமாக இருக்கு ஸ்கூலுன்ற வழியாக அப்படி சொல்லப்படாதா?
எவ்வளோ கேட்டு கிடக்கு
ஆ மாத்தியா ஓவர் ஓவர்.
கொஞ்சம் தெரியா அவரே என்னை நிப்பாட்டின அந்த கையோட்டாரு அதை பிடிச்சி நிப்பாட்டி எழுதி விட்டான்டா எனக்கு.
கோயில் அவர் நம்மளை பார்த்து இருந்தவனே பார்த்தியா? சோதனையோட கடும் வெயிலாக இருக்கிறேன்.
அதுக்கு நான் எப்படி சொல்லுங்க ஆரம்
சரியா இப்போ போய் கொண்டிருக்கேன், தேத்தாச்சி வேலை போய் கொண்டிருக்கோம். கொஞ்சம் தூரத்தால அவ்வளோ வரும். இது களுவாஞ்சிடியால பாதையால நீ போறனே.
ஆமாம் ஒரு இடத்துல அப்படியே அது கோயிலுக்கு போகிறோம்.
ஓ ஏன்டா அப்ப வேற வழி இல்லையா இதுக்கு போறதுக்கு?
வேற போகலாம் கல்முனையால போகலாம்.
கல்முனையாலையா? ஓ மண்முனையாலையா?
கல்முனையாலே போகலாம்.
ஆ
அதால போகிறது தெரியாம
ஸோ இதால் போக்குள்ள வந்து தாண்டி போக்குள்ள இந்த பிள்ளையார் வேண்டது தான் அதிசயம். நாங்களே வேண்டிக் கொள்வோம்.
எல்லாரும் இங்கே வந்து கும்பிட்டு தான் போகிறோம்.
எல்லாம் அங்கே வந்து கும்பிட்டு தான் போகிறோம். நாங்கள் எங்களை ஐயனார் கோயிலே கும்பிட்டுட்டோம். ஐயனார் கும்பிட்டுட்டோம்.
எங்களுக்கு வைக்க அது பெரிய பேட்டை ஐயனார்.
ஸோ இதான் களுதாவளை பிள்ளையார் கோயில். இது பிள்ளையார் கோயில் ஆலயம். ஆ, சுயம்புலிங்கம். நீங்கள் வீடியோ எடுத்து போட்டீங்களே. ஆ, மரணம் என்னும் தூது வந்தது.
அது மங்கை என்னும் வடிவில் வந்தது.
இல்லடா, அது ஓ வடிவுல வந்ததுடா. மங்கையால விட அவ்வளோ எனக்கு ஞாபகம் வரலடா. அது ஒரு முறைதான் வாழணும் முறையா வாழலாம். எப்போதும் எப்படா வரா? இருக்கலே ஒரு பக்கம்.
போல அந்த கடைக்கு போகணும். அப்புறம்
ஆ,
இதெல்லாம் ஒரு ஃபன்.
இதான் களுவாஞ்சிக்குடி. ஒரு மாதிரி களுவாஞ்சிக்குடி வந்தாச்சு. களுவாஞ்சிக்குடியில இருந்து
நம்ம ஒரு ஆள் பேசுறாரு, அவருக்கு அவர் ஏசுறாரு யாரு
ஆ ஏ வேலையா டேஸ் வாங்க. ஆ, நேற்று ஆயுத பூஜைனே
சரியா? நேற்று ஆயுத பூஜை. இப்போ நம்ம எங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா சரியா? களுவாஞ்சிக்குடி களுவாஞ்சிக்குடி இங்கால போகணும்.
களுவாஞ்சிக்குடி. இப்போ வந்து இடது வலது பக்கம் போகணும். லெஃப்ட் ஹேண்ட் ரைட்.
என்னென்னு பார்த்தா ஜெனி, நான் கதைக்கிற உனக்கு விளங்குதா?
நாங்கள் இங்கே ஒழுங்கு
எனக்கு விளங்குது இல்லை கதைக்கிறது.
விளங்கு இல்லையா? காது அவுட் ஆகிது போலனே.
ஓ, எனக்கு காது ரெண்டு அவுட் ஆகிடுது. எனக்கு தடுமை கடும் தடுமலாகி காய்ச்சல் வேறையா?
இல்லை வலி மாமா வலி இந்த பாட்டு தாண்டி உனக்கு போடணும். அவ்வளோ வலி போச்சு யாரா நீ இப்போ?
நீங்களா போங்க காசு
அடுத்தது இப்போ இங்கேருந்து பாதை அடிக்க போகணும்பா.
பாதி அடி அது கணக்கு ஊர் இருக்கு எனக்கு தெரியும். அங்கால பக்கம் எருவில தாண்டு
ஓ, எனக்கு அங்கால களுவாஞ்சுழி தானே என்ன ஊருண்டு எனக்கு சத்தியமாக தெரியா?
எனக்கு எருவில தாண்டி ஊர்ற பேர் தெரியா? இதான் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்.
இந்த நிறைய பேர் லைசன்ஸ் எடுத்தான் ரூல்ஸ் மதிக்க தெரியானடா.
எவன் ரூல்ஸ் மதிக்கான்?
ஆ
எவன்டா ரூல்ஸ் மதிக்கான்?
ஒன்றையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
நாம மதிப்போமா? நான் அண்ட் ரூல்ஸ் பைக் ஓடவே மாட்டேன்.
நீ முன்னுக்கு பார்த்து விட்றான்.
ஓ இப்போ மோதிரி கொண்டு நான் அங்கே பார்த்தல, பின்ன முன்னுக்கு பார்க்கல.
அதுதான் முன்னுக்கு பார்த்து விட சொன்னான்.
நீ சொல்லி அடி பட்டா திருடிதாண்டே.
ஸோ இதில் வந்து 3 சந்தி திரும்புது.
அந்த 3 சந்தியில நாங்கள் ஒரு சந்தி எடுத்தா பிடிக்கணும்.
நாங்கள்
அந்த மூன்றாவது சந்தியில போகிறோம்.
மூணாவது சந்தியில் போகிறோம். இல்லை, இடது பக்கம் வலது பக்கமாக திரும்பி நேராக போகணும்.
நேராக
வலது பக்கம்
நாங்கள் போனதை பாருங்க, இதால் போய் இப்படி போகணும்.
இதால் திரும்பணும்.
வந்து மோதக்கூடாது சரியா?
ஐயோ எங்கேயாவது மோதான் பார்க்க. இந்த ரோட்டுக்கு நீட்டுக்கும் போயிட்டு பாதையை பிடிக்கணும். இப்போ எத்தனை மணி ஏரியா
அங்கே பாதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாதை அது எப்படின்னா, பாதை நம்மள ஒரு அங்கே நம்மள ஒரு குறுக்கமரத்தில் அப்படி நம்மள பண்ண ரெண்டு பாதை வேலை செய்யுது.
டைமுக்கு? இப்போ குறுக்கமடத்தில் இருக்கிறதா வந்து டைமுக்கு இருக்குது. இங்கே வந்து 1 ஹவருக்கு ஒருக்கா இல்லை ஹாஃப் ஹவர் ரெண்டு பாதோ.
ரெண்டு பாதை டைம் ஷெடியூல் பண்ணி அப்பப்போ வந்து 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 போகும்.
ஓ அந்த லேட்டாக வடக்காங்க டைமுக்கு.
லேட்டாகாம வந்து
இப்போ நாங்கள் போயிட்டு எந்த பாதையை பிடிக்க போகிறோம் தெரியா?
இது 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 என்ன பாதை ஜெனி?
ஏற்கனவே போன பாதையில் போகிறோமா?
நான் ட்ரிங்கோ போடலாங்க, அவுட்டிங் போடலாங்க.
ஓ ஓ
அங்கே பாதை இருக்கி அது கயிறு கட்டிருக்காங்க. பெரிய ஒரு அது ஒரு சின்ன ஒரு குளம் தான்.
ஆ
குளத்தை தாண்டி அஞ்சரை பேர் கயிறு கட்டிருக்காங்க.
ஆ
பாதை இருக்கி, ஆனால் மோட்டார் இல்லை. நம்ம ஒரு ஆள் போனாலும் நம்ம இழுத்துட்டு போனாங்க.
ஏ
கயிறை பிடிச்சி இழுத்து இழுத்து போ. நான் எல்லாரும் ஏற்றிட்டு நான் சாணு இல்லை பொடின்னு வரல. அந்த ஸ்டுடியோ நாங்கள் எல்லாரும் இழுத்து இழுத்து போயிட்டு வந்தாங்க.
ஆ ஆ
அவ்வளோ ஃபன்னாக இருந்தது இங்கே அன்னைக்கு.
இப்போ இது எந்த ஊர்ரா?
இதே இருக்கு.
எருவிலா?
ஓ
அப்போ நீ எருவிலுக்கு அங்கால ஒரு ஊரே தெரியாண்டது. அப்போ கடைசியாக தெரிஞ்சவனுக்கு எருவில் தான்.
தெரியும், அங்கால தெரியும் தெரியா.
அப்போ இதுக்கு தெரியா ஒரு ஊரே தெரியா? எனக்கும் தெரியாதான்.
இதுக்கு பிறகு எங்கால போகிறேன் வா போ.
அதுக்கு இப்போ மண்டூர் போகிறோம். ஆனால் இங்கேருந்து போகிற மட்டும் தெரியும், அங்கால என்ன ஊருக்கு போகிற மட்டும் தெரியும். இடையில எங்கேயும் கண்ட ஆரையும் கூப்பிட்டு விசாரிப்போம்.
மண்டூர் முருகன் கோயிலுக்கு போகிற டைமை பார்த்துக்கிட்டாங்க.
இல்லை
ஆனால் நம்ம இன்றைக்கு போகிற மல்லிக்கிழமை
வெள்ளிக்கிழமை கோடை மேடு வீதி. அதேடா எல்லா ஏரியாவிலையும் செலவாகும். கோடை மேடு வீதி, கோடை கீழ் வீதி எல்லாம் போடுறவங்க.
அவங்க அங்கே எனக்கு தெரியாது.
ஸோ இந்த இயற்கை அழகு என்ன வழியா இருக்கின்றாரா? இதெல்லாம் வேறு இது என்னடா ஆறு ஆறா குளமா ஆறு. ஏ தண்ணியை வத்தி போயிருக்கேனே. இதால தண்ணி இல்லை, அங்கால தான் கொஞ்சம் தண்ணியா இருக்கு. இதாலே அப்படிதான் பள்ள கையா இருக்கு,
வெள்ளமட்டை அந்த மழை டைம்ல நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேனே. கைஸ் இந்த ஏரியா தான் இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். பெரிய கண்டுபிடிப்பால உருவம்பெளினே. உருவம்பெளி வந்து இந்த உருவம்பெளி ஏரியாலாம் போய் கொண்டிருக்கோம். உருவம்பெளிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கேட்போம் இதுக்கு.
பாதை ரோட்டு தான்.
பாதை ரோட்டான் எங்களுக்கு கன்ஃபார்ம் தான் இதால் போகிறது. பட் ஒரு டவுட்டு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் வந்துச்சு.
ஏன்னா இந்த ஒரு 2 மாசத்துல வந்துட்டாங்க. 2 மாசம் இருக்குமாடா?
ஓ 2 மாதம் சரி.
2 மாசத்துல வந்து நம்ம இப்போ அதை வந்துட்டு போல அதான் வாகனம் வந்து
ஓ நிறைய வாகனம் வருதுங்க. சக்தி விழா, சரி சக்தி விழா இதே தான் தெரியுது இல்லையா?
எப்படி இருந்து போறாங்க பார்த்து ஆட்டோவில்
கண்ணாடி ஓட்டிக்கிறனால ஏன் முகத்து எங்கடா ஒரு இதெல்லாம் நடு நடு எனக்கு தெரியும்டா.
இல்லை.
இப்படி நேராக வந்தால் இதில் ஒரு பெரிய கோயில் இருக்கும். இந்த கோயிலிருந்து இடது பக்கம் அந்த கோயிலில் திருவிழா நடக்குது போல.
நல்லா இருக்குது இந்த கோயில் நடக்கிறது.
பாதையில் பாத யாத்திரை போக போகிறோம்.
பாதை வந்துட்டு
இப்போ பாதை டைமுக்கு தான் வந்திருக்கேன் நாங்களும். இப்போ நேரம் வந்து தெரியல.
போட பார்க்குறேன்.
சின்னஞ்சிறு போன பாதை வந்தா இல்லை நிற்கிற பாதை நிற்கா?
நம்ம போகிற
ஏதோ ஒரு பாதை டைமுக்கு.
இந்த வாரம் ஏற்றுறாங்க இப்போ.
வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். நான் இப்போ ஏற்றுவியா? அது பிளஸிங் அதெல்லாம். இது ரெண்டாவது பாதை என்னடா? இல்லைடா இறங்குறேன்.
என்ன
கைஸ் பாதையை விட்டு வந்தாச்சு.
நம்ம
ஒரு பைக்குக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா, எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வந்து 60 ரூபா. அப்போ எவ்வளோ எடுத்தவங்க?
60 ரூபா.
60 ரூபா எடுத்தவங்க.
நீ தான் கணக்கே சொல்லி போட்டு எவ்வளோ தம்பி சொல்றீ?
அதான் உன்னோட கூட்டம் தெரியுமான்னு கேட்டு நான் உனக்கு.
அப்படியே
ஓ உனக்கு கணக்கு தெரியுமா? உனக்கு அந்த திறமை இருக்கா?
இப்போ நம்ம இப்போ நம்ம எங்கே நிற்கோம்?
இப்போ நம்ம நிற்க வந்து மண்டூரில், மண்டூர் தானே?
மண்டூர்.
அப்படி
ஆனால் மண்டூரில் எத்தனை பிரிவு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மண்டூரில் இருக்கு.
எத்தனை பிரிவண்டி இருக்கா?
அப்படி நம்ம ஊரில் உள்ள பக்கத்து ஊரில் இருக்காதா?
வட்டாரம். இதோட நாங்கள் ரெண்டாவது தடவை வாரம்பா. ஆனால் ஃபஸ்ட் தடவை திருவிழா டைம் வந்திருக்கேன்.
வந்து நாங்கள் மண்டூர் வாசல் வரைக்கும் போயிட்டு கோயிலுக்கு போவோம்.
கோயிலுக்கு போவோம், பிளஸிங்லாம் வந்துட்டோம். இப்போ தான் மண்டூர் மண்ணை மிதிச்சிருக்கோம் ரெண்டாவது தடவை.
மண்டூர் இவர் தான் மண்டூர் முருகன் கோவில்.
மண்டூர் சுவாமியான விவேகானந்தர் உற்சவம். முன்னுக்கே தேவானையும்
தெய்வான இல்லடா, தெய்வான.
ஆ சரி தெய்வானையும் வள்ளியம்மாள்.
ஐயா
எங்கடா அப்படியே இருக்கி உள்ளே போகலாமா? ஸோ கோயிலுக்குள்ளே பைக்கை கொண்டு வந்துட்டான். இது அலவுட்டான ஒன்றும் அலவுட்டானு தெரியாது, sorry.com. So கோயில் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது.
எங்கட ஊர் வந்து வலிக்கிட்டு வந்து சொல்லு வந்துட்டோம்.
மண்டூருக்கு வந்துட்டோம். ஃபைனலாக கடைசியாக இந்த வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம்.
வந்து சேர்ந்துட்டோம். வரக்குள்ள நிறைய வேலை சார், மக்கள் சேவையில் செய்ய போனவர் நடுரோட்டில் இறங்கிப்பட்டு சோசியல் சர்வீஸ் சொல்லி இந்த வீடியோவை பைக் வந்த வீடியோ இதோட முடிச்சுட்டு mandoor Murugan கோயில் வீடியோ இன்னொரு வீடியோவில் போடுவோம்.
இல்லையா, அதெல்லாம் சோசியல் சர்வீஸ் நாங்கள் அதெல்லாம் பெருமையாக சொல்ல மாட்டோம். ட்ராவலிங் வீடியோ
ஸோ நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள்.